நான் இங்கே கொலம்போவில் ஷூட்டில் வந்திருக்கேன், ஆட் ஷூட்டு. நியூஸ் கேட்டோன்னே பயங்கர கவலையாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு. விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிட்டு. What a great man! ரொம்ப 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 கிரேட் மேன். நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன். Miss you sir. என்னோட குழந்தைக்கு அவர் தான் வந்து பேர் வச்சார். நல்ல ம மனிதர் சொல்றது எல்லாரையும் நல்ல பாதுகாப்பா இருப்பாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாய் எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், யாரையுமே திட்டக்கூடாது. அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளே எப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரியும் சார். ரொம்ப மிஸ் பண்றேன் சார், உங்களை நான் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. லாஸ்டா நான் கொஞ்சம் ஒன் இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன், ஒன் இயரா டூ இயர்ஸ். அப்போ ஒருத்தர் ஒரு டெத்துக்கு ஐவிசிசி சார் இறந்தனால போயிருந்தேன். போயிருக்கும் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார். நேராக வந்துட்டு நான் இழைச்சது பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன உடம்பு சரியில்லைன்னு. இல்லை சார், நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர்னு அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். நிறைய சொல்லிட்டு போகலாம், எவ்வளோ படங்கள் ஞாபகமாக. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஜாலியாக இருப்பார், ஹாப்பியாக இருப்பார். எங்களோட எல்லாம் நல்லா எங்களை வயிறு நிறைய சாப்பிட வைப்பார். நான் ஏதாவது ட்ராவல் பண்ணுறேன்னா போய் சேர்ற வரைக்கும், காரில் போகிறீங்க வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவார். தமிழ்நாடு எப்படி தாங்குன்னு தெரியல. I miss you sir, I miss you lot lot. என்னால் ஒன்றுமே பேச முடியல, என்ன பேசுது அது ஜீர்ணிக்க முடியல. ஒரு காலமானாருக்கு அர்த்தமே எனக்கு புரியாது போயிடுச்சு. Vijayakanth sir, I miss you. நான் என்ன சொல்றது, அவங்க குடும்பத்துக்கு என்ன நம்ம சொல்லுவோம்னு தெரியல. மிஸ் you sir, ஒன்றுமே சொல்ல முடியல சார். எங்கே இருக்கீங்க? உங்களை எப்போ பார்க்க முடியும்? எங்களுக்கு பார்க்க முடியுமா தெரியலையே. Thank you sir. ஒன்று சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. I miss you lot lot lot.